Hi dudes,
Hi dudes.
இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, பஹ்ரைனில் வந்துட்டு இப்போ தான் வந்து ரேஸ் வந்து முடிஞ்சிச்சு. ரவுண்ட் 4 தான் நடாது.
ம்.
ரவுண்ட் 4.
ஆமா, ரவுண்ட் 4 தான். 4வது ரவுண்ட்.
ரவுண்ட் 4ல் முடிஞ்சிருச்சு. எப்படின்னா வின் பண்ணியிருந்துருக்கலாம், ஆனால் வந்து ஒன் சைடாகவே போயிடுச்சு. ஃபஸ்ட்டு போனால் ஃபஸ்ட்டு போகிற மாதிரியே போய் ஒரு மாதிரி முடிஞ்சு.
ஆமா. பியாஸ்ட்ரி வந்து ஃபர்ஸ்ட் போனா அப்படியே போயிட்டான் ஃபர்ஸ்ட்.
ஃபஸ்ட்டே போயிட்டேன், தொடக்கூட முடியல அந்த வண்டியை.
யாரும் பிடிக்கவே முடியல.
அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம்.
南の島はあったけパイナップルプルあったまポカポカアホばか。
என்ன கிரி, மேக்ஸுக்கு வந்துட்டு என்னதான் பஞ்சாயத்து, அந்த காரில் வந்து என்னதான் பிரச்சனை?
ம்.
சரி, மேக்ஸு தான் வந்துட்டு பஞ்சாயத்துனா ferrari யும் வந்துட்டு ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்துட்டு அவனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருந்துச்சு.
ம்.
சார்லஸுக்கு வந்து செம்ம ஒரு வாய்ப்பு, ரெண்டு இடத்துல மிஸ் பண்ணிட்டேன்.
ம்.
பிரேக்கிங்கில் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன். அதே மாதிரி வந்து ரசல் வந்து ஒரு நல்ல ஒரு இது, அவனால கிட்ட கூட போக முடியல.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அந்த கார் வந்துட்டு இதுவாக இருக்குன்னா, எந்த ஒரு F1லயும் வந்து இந்த அளவுக்கு பவரான காரை நான் பார்த்து இவங்க ஒரு மாதிரி ஒன் சைடா போடுறாங்க.
ம்.
எனக்கு அதுதான் இதா இருக்கு. என்ன கதை நீ பார்த்த அளவுல?
ம். அதான்டா என்ன கதைன்னா, இந்த மெக்லரன் தான். 2 காரும் 2 காரும் பறக்குது.
அதான கதையே
விங் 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 விங்.
எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
இல்லடா, அவங்க என்னன்னா ஸ்ட்ரெயிட்ஸ்ல தான்டா அவங்க பவரா இருக்கு. அட்லீஸ்ட் இந்த கார் மேல அந்த லேப் கணக்கு நீ பாத்திருக்கியான்னு தெரியல. அதுல வந்து அந்த இது பார்த்தேன்னா தெரியும்.
ம்
டிஃபரன்ஸ் வந்து நல்லா தெரியும்.
ம்
அவங்க ஸ்ட்ரெயிட்ஸ்ல வந்து பறக்குறாய்ங்க.
டேய், என்னதான் ஸ்ட்ரைட்ல படிச்சாலும் அந்த வண்டி ஹேண்ட்லிங்கும் பக்காவா இருக்குடா கிரி. நான் பார்த்துட்டேன்டா.
ம்.
எப்படின்னா அந்த ஆக்சிலேஷன் சொன்னாங்க தெரியுமா, வளைச்சோன்னே ஆக்சிலேஷன் டப்புன்னு எடுக்குது.
அதான்டா. ம்.
ஏன்னா அந்த charlesleclercoடது அவன் கரெக்டாக தான் இது பண்ணியிருப்பான். லைட் சின்ன ரொம்பலாம் மிஸ்டேக் பண்ணியிருக்க மாட்டேன், சின்ன மைனர் மிஸ்டேக் தான்.
ம்.
அந்த இதில் அவன் சட்டுன்னு போவான்டா. அவளை ferrari நம்ம தெரியும், ferrari யோட கார்லாம் வந்து ஒரு சீசனு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு வந்து ஆட்டி படுத்து வச்சிருச்சு ferrari.
ம்.
மைக்கேல் ஷூமேக்கர் வச்சிருக்கோம் பார்த்தா அந்த கார் தான் டாப்ல இருந்துச்சு.
ம்.
அந்த மாதிரி ferrari யே வந்துட்டு ஸ்ட்ரகிள் ஆகுதா அந்த கார்ட்ட? இல்லை டிரைவர் சரியில்லையா? எனக்கு புரியவே இல்லை. அந்த காரு 14 செகண்ட் ராமே ஃபர்ஸ்ட் பியாஸ்ட்ரி போனது.
ம்.
உனக்கு இப்போ பின்னாடி இருக்கிறது ஒன்றும் சாதாரண இதெல்லாம் இல்லை, மெர்சிடிஸ் பின்னாடி இருக்கு. நல்ல டிரைவர் தான் அவன், ரசலுமே நல்ல டிரைவர் தான்.
ம்.
14 செகண்ட்ல அவன் ஏதோ மாதிரி போயிட்டான். அவன் எப்படி அது எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு ஒண்ணும் புரியலங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கு.
இல்லடா, இங்க பாரேன். இப்ப நீ நல்லா பார்த்தேன்னு வையேன், இந்த போல் பொசிஷன் வந்து இந்த மெக்லரன் பிடிச்சிடுறாய்ங்க. போடியம்லயே இருக்காய்ங்க.
அதை தானே பிடிக்கிறாங்க, அதுக்கு என்ன பண்றது?
1, 2 இல்ல 2, 3. ம்.
அதை தான் நான் சொல்றேன்.
அதான் பண்ண முடியலையே.
இப்போ
அவிங்க இங்க பாரு, போல் லேப்லயே விரட்டி தள்ளுறாய்ங்க. அதுல இதுல ஓட்டுறாய்ங்கன்னு பார்த்தா அதுலயும் விட மாட்றாய்ங்க.
அதுல டேய் அதான்டா இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இவங்க கொஞ்சம் ரைட்டா பண்ணணும்டா.
ம்.
என்னன்னா இந்த ஃபெராரியா இருக்கட்டும், மெர்சிடிஸ் வந்து கொஞ்சம் வரணும்.
ம்.
இந்த கிம்மிங்கிற பையன் நல்லா ஓட்டுறேன், எல்லாமே நல்லா பண்ணுறான்.
ஆமா.
அவன் கொஞ்சம் மேலே வந்து ஃபெராரி வந்து முட்டுக்கட்டை போட்டாதான் மேக்ஸ்க்கு இந்த தடவை வாய்ப்பு. தக்காளி இவங்களை ஒன் சைடாக விட்டேன்னா இவங்க வாய்ப்பு இல்லை.
ம். அதான்டா இவிங்க வந்து கொடச்சல் குடுக்கும்டா. அதான் நீ சொன்ன மாரி மெர்சிடிஸ், ferrari உள்ள வந்து இது பண்ணணும்.
குடைச்சல் எவனா ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் உள்ள வந்து வேலையை காட்டணும், வேலையை காட்டணும். மித்தெல்லாம் சிம்பிளி வேஸ்டா இருக்காங்கடா.
<laughs> அது
ரொம்ப மோசமா இருக்காங்கடா மித்த டிரைவர்லாம். வேற எதுவுமே தெரியல எனக்கு, ஒண்ணுமே புரியல. டேய் மித்தவங்க நீங்களும் ஓட்ட தானே செய்றீங்க, அவங்கள ஒன் சைடா ஓட்டுறீங்க இதுல.
ம்.
அவன் நான் ஒரு இதுல பார்த்தேன்டா, அவன் இதுல போயிட்டு இருக்கான்.
ம்.
அந்த கார்லோஸ் சைன்ஸுக்கும் இவனுக்கும் யாரு நம்ம ஹாமில்டனுக்கும் வந்திருக்கும் சண்டை ஒன்று வந்திருக்கும் அந்த இடத்துல.
ஆமா. ம். ம்.
அதுல கார்லோஸ் சைன்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு கேவலமான டிரைவர் இல்லை, நல்ல டிரைவர் தான். ஃபெராரி இந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் ஓட்டின டிரைவர் தான். ஆனால் வந்துட்டு எனக்கு புரியல, ஒரு ஒரு லோயர் இதுக்கு போனால் வந்துட்டு அப்போனா வந்து மேக்ஸ் தான் வந்துட்டு ஒரு நார்மல் காரை வச்சு நல்லா ஓட்டுறேனா தெரில.
ம்.
ஆனால் வந்து மேக்ஸ் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறதே பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் இந்த தடவை வந்து கொஞ்சம் டயர் பஞ்சாயத்து ஆயிடுச்சு. நீ வந்து எனக்கு சொன்ன டயர் வந்து ஹார்ட் டயரை போட்டேன்.
டேய் இல்லடா இங்க பாரேன். இது மெயினான விஷயத்த விட்டியே. இந்த விஷயத்த பேசுவோம். மெயினானது மேடம் அவன் கோர்ட்டுக்கு வெளிய நிக்கிறான். <laughs>
அவன் போன தடவை இந்த வேலை பார்த்தால
ஐயோ! டேய் இல்லடா. ஐயா எப்படி தெரியல. கண்ணு ஃபுல்லா லேண்டன் நோரிஸ் மேல தான் இருக்கு. நீ பாரு இப்படி பார்த்திருக்கலாம்.
பாக்குறான்டா.
முன்னாடி குறு குறுன்னு பார்த்துட்டு கோர்ட்டுக்கு வெளிய நிக்கிறான்.
இல்ல என்னன்னா அவனுக்கு நல்ல ஒரு இதுதான், பெனால்ட்டி போட்டாங்க, நல்ல ஒரு இதுதான்.
5 செகண்ட் மைனஸ்டா பெனால்டி.
என்னன்னா அந்த ஒரு இதாச்சுல, கார்லோஸ் சைன்ஸோட கார்ல ஓட்ட விழுந்துச்சுல பாத்துறேன்.
ம். ஆமா ஓட்ட விழுந்துச்சு.
அது வந்து
அது மூலியமா சேஃப்டி கார் போட்டாய்ங்க.
அதனாலதான் வந்து பஞ்சாயத்து ஆச்சு எனக்கு தெரிஞ்சு.
ஆமா பஞ்சாயத்து ஆச்சு.
ஹாட் டயரை போட்டு விட்டாங்க, இவனால பஞ்சாயத்து கொஞ்சம் இது பண்ண முடியல.
ஏய் இல்லடா. அதுக்கு இங்க பாரு, அதுக்கு முன்னாடி ஹார்ட் டயர் போட்டான். அதுலயும் என்ன பஞ்சாயத்து, கார் ஹீட் ஆகுதுன்னு சொல்றான். டயர் வந்து கரெக்ட்டா கிரிப்பா இல்லைன்னு சொல்றான். மேக்ஸ்.
அவன் என்ன நினைச்சிருக்கான், ஹாட் டயரை போட்டு இதை வச்சு ஓட்டி தள்ளியா நினைச்சிருக்கான்.
பஞ்சாயத்து இருக்கு. அதான்டா லேப் ஃபுல்லா இங்க பாரு, இந்த சேஃப்டி கார் வரலன்னு வச்சுக்க ஒரு சான்ஸ் இருந்திருக்கும் மேக்ஸுக்கு. ஏதோ தத்தி தத்தியாச்சும் போயிருப்பான்.
இல்ல இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன்னா அவங்க எல்லாம் மீடியம் இல்லடா, அவங்க எல்லாம் மீடியம் சாஃப்ட் டயர் வச்சிருந்தாங்க. இந்த சேஃப்டி கார் வரவும் அவங்க தெளிவா போய் பிட்டுல போய் மாத்திட்டாங்க டயரை.
சாஃப்ட் டயர் வச்சு ஓட்டிருந்தாங்க. ஆனா இவனுக்கு இது நல்ல வாய்ப்புடா. இது இது அந்த அளவுக்குலாம் கஷ்டமான இதெல்லாம் கிடையாதுடா.
ம்.
நல்ல மேக்ஸுக்கு வந்து மிஸ் பண்ணிட்டான்டா இந்த இதுல. நான் அந்த இதுலயே பார்த்தேன்டா.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்கு போல் மிஸ் பண்ணிட்டேன், போல் போல் மிஸ் பண்ணிட்டேன்.
இல்லடா போல், என்னன்னா போல் பிடிக்கணும். மேக்ஸுக்கு ஒண்ணு இம்பார்ட்டன்ட் என்னன்னா போல் பிடிக்கணும். ம். போல் பிடிக்கலாம் கஷ்டம் தான்.
நான் பிடிக்கலனா அதுதான். ஏன்னா
இல்லடா எப்படி சுசுகால பாத்தில போல் பிடிச்சா ஃபர்ஸ்ட் அவ்வளவுதான்.
போல் பிடிச்சா டிஃபெண்ட் பண்ணிடுவான்டா. ஆனா இவங்கள இந்த நான் சொல்றேன்ல, இந்த மெக்கானிக்கல்ல எவனா ஒருத்தன் ஃபர்ஸ்ட் போல் பிடிச்சா அவங்களை பிடிக்கவே முடியாது.
ஆமா.
நீ வாய்ப்பே கிடையாது.
ம்.
படுத்து ஒரு நாள் பிடிக்க முடியாது. டிஆர்எஸ் அடிச்சாலும் அவன் டிஆர்எஸ் விடவே மாட்டாங்க.
ம்.
ஒரு செகண்ட் இதில் இருக்கணும், நீ பின்னாடி இருக்கணும். ஒரு செகண்ட்லாம் நீ இருக்க மாட்டான்.
ம்.
3 செகண்ட் 4 செகண்ட் ஃப்ரண்ட்ல இருப்பாங்க. அதெல்லாம் கம்மி நான் சொல்றது. இன்னைக்கெல்லாம் 14 செகண்ட் அவன் போன வேகம். இவங்கிட்டே அதே எல்லாமே வச்சிருக்காங்க. பின்னாடி மெஸ்ஸி வந்து ரசல் ஓட்டிட்டு வரியா, 14 செகண்ட் போயிட்டான் முன்னாடி.
ம்.
எது என்னால் நம்பவே முடியல.
ம்.
அதுவும் அந்த அந்த
ஏய் அது இல்ல என்னன்னு தெரியலடா. அத ஃபர்ஸ்ட் போனா அப்படியே தெறிச்சுட்டு போயிடுறாங்கடா. யார் போனாலும் சரி அப்படியே தெறிச்சிடுறாய்ங்க.
ஏலே அதே மாதிரி தானே போன தடவை மேக்ஸிமம் போனியா? அவங்க எவ்வளோ டஃப் ஃபைட்டு கொடுத்தாங்க நீ பாத்தியா?
ஆனா மேக்ஸு மேக்ஸ் மேக்ஸ் வந்து
ஒரு நிமிஷம் தான், ஒரு செகண்ட் தான். அவன் மேக்ஸ் கொஞ்சம் அசம் தான் போட்டிருப்பேன்.
இல்லடா மேக்ஸ் வந்து காரு பிரச்சனை இல்ல. எப்படியோ வந்ததே பெருசுதான் சொல்லணும்.
அதை தான் சொல்றேன். இதுவே அந்த இடத்துல நீ வந்து போன சுசுகாலே நீ பார்த்தனா அந்த இடத்துல வந்துட்டு மேக்ஸ் வந்து மேக்ஸுக்கு பதிலாக நோரிஸோ இல்லைனா வந்து பியாஸ்ட்ரியோ ரெண்டு பேர்த்துல எவனா ஒருத்தன் இருந்திருந்தா லீடு எப்படி போட்டிருப்பாங்க, பறந்துருப்பாங்களே.
பறந்திருப்பாய்ங்க.
நான் அதை தான் சொல்றேன், லீடு வந்து 10 செகண்ட் அப்படி ஃப்ரண்ட்ல இது பண்ணியிருப்பாங்க.
அத பிடிச்சிருவாய்ங்க. இல்லடா அதுல என்ன மேக்ஸ் ஒரு அட்வான்டேஜ் அந்த கார்னர்ல போய் டக்கு டக்குன்னு லீட் எடுத்தான். அந்த ஒரே ஒரு கார்னர் தான் வேலைய காமிச்சிருச்சு.
அவங்கள ஃப்ரண்ட்ல விடக்கூடாது அவனே. அவங்கள ஃப்ரண்ட்ல விட்டாலே எனக்கு தெரிஞ்சு ஒன் சைடாக முடிச்சிருவாங்க.
ம்.
ஃப்ரண்ட்ல விட்டாலே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து ஆகணும்.
ஆமா.
ஏன்னா இப்போ வந்து இன்னும் மிட் சீசனே வரல, நாலு ரவுண்ட் தான் முடிஞ்சிருக்கு.
ம். 4 தான் முடிஞ்சிருக்கு.
அடுத்து வந்து சவுதியில தெரிஞ்சு சவுதி என்ன கதை, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஆமா.
இல்லைன்னா புதுசாக யாராவது வருவாங்க. இல்லை ferrari என்ன இப்படி போட்டுருக்கீங்க டேய் வாங்கடா.
<chuckles> அதான் வந்து தொல்ல குடுக்கணும். அப்பதானே மேக்ஸ் வருவான்.
இதெல்லாம் எனக்கு இந்த தடவை மேக்ஸ் ஜெயிக்கணும்டா, பார்ப்போம்.
என்னடா நீங்க?
எனக்கு வந்து நானுமே அந்த ஒரு இதில் தான் இருக்கேன், மேக்ஸ் ஜெயிக்கணும் தடவை.
ம்.
ஏன்னா ஜெயிச்சா நல்லா இருக்கும்.
ஏய் இல்லடா இப்ப கூட இருக்குடா வாய்ப்பு. 9 பாயிண்ட் தான்டா. இவன் பியாஸ்ட்ரி வந்து 77.
பாயிண்ட்லாம் ஓகே தான்டா டேய், பாயிண்ட் எல்லாமே ஓகே தான்டா.
maxverstappen வந்து 69. ம்.
ஒருத்தன் விட்டா இன்னொருத்தன் வர விட மாட்டேங்கிறான் இல்லையா ஃப்ரண்ட்ல. உனக்கு எவனா ஒருத்தன் வரணும், மெர்சிடிஸ் எவனா ஒருத்தன் வரணும்.
அதான்டா கொஞ்சம் அந்த இடத்துல மிக்ஸ்ட் அப் இருக்கு. ம்.
இவங்கள வந்து ஒரு 2 ரேஸுக்கு வந்து பேக் ஃபுட்ல வைக்கணும்டா. ஒரு 4-5ல வந்து பண்ண வைக்கணும்.
ம்.
ஏதாவது ஒன்று பண்ணால் மட்டும்தான் மேக்ஸ் வர முடியும். இல்லைன்னா கஷ்டம்தான். ஏன்னா இப்போ இதை பற்றி பேசிடலாம்.
ம்.
நெக்ஸ்ட் ரேஸ் வந்து இங்கே சவுதியில் என்ன?
சவுதி. சவுதியோட ட்ராக் பத்தி சொல்லணும்னா, ஒரு மாரி ஸ்ட்ரெயிட்ஸ் தான் சொல்லணும். இல்ல ஒரு கத்தி மாரி இருக்கும்டா. பாரேன் இப்படி ஓவல் ஷேப்ல இருக்கும்னு வச்சுக்கோயேன். அப்படி மேல இறங்கி இப்படி வந்து இருக்கும்.
ம்
அது வந்து ஒரு 2 டேர்னிங் தான் கொஞ்சம் பிரேக் பிடிச்சு வளையிற மாரி இருக்கும். மத்த எல்லாம் ஒரு சின்ன கட்டு தான். கட்டு ஒரு சின்ன ஒரு கியர குறைச்சு குறைச்சு மாத்திக்கிட்டு.
இவனுக்கு வாய்ப்பு இருக்கா?
போன சீசன்ல பாத்தீங்கன்னா, மேக்ஸ் வந்து இது மேக்ஸ் இத தான் ஃபர்ஸ்ட்.
ஏ போன சீசன் நல்ல கார் இருந்துச்சுடா அவன்கிட்ட, நல்லா தான்டா இருந்துச்சு.
அதான்.
இந்த அளவுக்கு இல்லை
அத பத்தி பேசினா கார் வருதா? காரு தான் பஞ்சாயத்து.
கார்.
மத்தபடி இதுல இந்த சர்க்கியூட்ட பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துல ஒரு 2 கார்னர் தான் நல்லா பிரேக் பிடிச்சு வளையிற மாரி இருக்கும். மத்த எல்லாம் வளைச்சிடலாம் ஈஸியா.
சரி மேக்ஸை விடு, இவங்க யாராவது வர வாய்ப்பு இருக்கா? இல்லை அந்த கிம்மி ஆண்டனி எனக்கு ரொம்ப அவன் நல்லா ஓட்டுறான், அந்த மாதிரி ஸ்ட்ரைட்ல வந்து நல்லா பண்றான் அவன்.
ஏய் அதான்டா அவனும் நல்லா ஓட்டுனான்டா. அதான் இந்த சேஃப்டி கார் வந்து கெடுத்துருச்சு.
ஆமா ஆமா அவன் நல்லா ஓட்டுறேன். இல்லை இல்லை இதை விட்டுரு. ஏன்னா சுசுகாலே அவன் வந்து அவன் தான் ஃபாஸ்டஸ்ட் டிரைவர்.
ம்.
இந்த இதுல அவனுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஆமா.
அவன் வந்து உள்ள வந்து குட்டையை குழப்புவானா? ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ம். ஓ ம். வாய்ப்பு இருக்குடா.
வாய்ப்பு இருக்கு.
இங்க பாரு அது எல்லாம் ஸ்பீடு தான்.
மேக்ஸை விடு.
அந்த ஒரு 2 கார்னர் மட்டும் தான். அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
பார்க்கலாம் பார்க்கலாம் கைஸ். நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா வந்து F1 வந்து போயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து கிரிக்கெட் வீடியோலேயே நாங்கள் வந்து சொல்லியிருப்போம்.
ம்.
மறுபடியும் நான் வந்துட்டு இதை சொல்கிறேன், F1 fans யாராவது இருந்தீங்கன்னா இதை வந்து ஷேர் பண்ணுங்க.
ம்.
இல்லைன்னா நீங்கள் பேசணும், இந்த மாதிரி வந்து F1 பற்றி உங்களுக்கு வந்து பேசணும்னா எங்களோட இதில் வந்து மெசேஜ் பண்ணுங்க.
ம்.
நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ம். இன்ஸ்டாகிராமோட இது கீழே தரோம், நீங்க பார்த்து மெசேஜ் பண்ணலாம்.
தரோம். நீங்களும் வந்து பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு இதை F1 வந்து நம்ம வந்து புது கம்யூனிட்டி கொண்டு போவோம்.
கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு போவோம்.
சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரேஸில் வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், பாய்.
நெக்ஸ்ட் ரேஸ்ல யாரு ஜெயிப்பாங்க, அது உங்களுக்கு ஏதாவது தாட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேற ஏதாச்சும் பத்தி பேசணும்னாலும் சொல்லுங்க, நம்ம பார்க்கலாம்.
சொல்லுங்க. ம் ம்
Bye dudes.
பாய்.